நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறது.
இருக்கார். புதனோட சம்பந்தத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு குரு பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து தனித்த குருவாக இருக்கிறது ரொம்ப விசேஷம் இல்லை. மைண்டை டிஸ்ட்ராக்ஷன் அதிகமாக கொடுப்பார். த சரியான ஒரு பாதையை நோக்கி எடுத்து செல்ல மாட்டார். இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். தனித்த குரு பாழ் அப்படின்னு சொல்லக்கூடிய, தனித்த அந்தணன் பாழ்னு சொல்லக்கூடியதுனால தனித்த குரு இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ராசியிலேயே குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால சந்திர மங்க அதாவது குரு மங்கள யோகம் அமையிறது. இது ஒரு பெரிய ஏற்றமான யோகம். சப்தமாதிபதியும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திடீர் பண வரவு வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர்னு ஒரு வியாபார ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதி ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக பேச்சில் ரொம்ப கடுமையாக இருக்கும். பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. பதினேழாம் தேதி அன்றைக்கி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போகிறது ஒரு ரொம்பவும் நல்லது. இருந்தாலும் உங்களுடைய சுகம் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் போய் முயற்சிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் அதிபதியும் மூணாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால குழந்தை பேர், அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விமன்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கேது பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது அந்த அளவு விசேஷம் இல்லை. இருந்தாலும் குரு பார்வை இருக்குது, அது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கார். வக்கரகதி அடைஞ்ச சனி பகவான் மூலியமாக தொழிலில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக உண்டு. பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து சுப செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆறாம் இடத்துல வந்து பதினஞ்சாம் தேதியிலேருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகம் மூணு ஆறு பரிவர்த்தனை யோகம் அமையிறது. உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறதுக்கு சமானம். அதனால் வந்து போட்டித் தேர்வு இந்த மாதிரியான விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடமும் வலுப்படுறதுனால இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணியிலிருந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணி வரலும் மூணு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்த மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால குரு சந்திர யோகம், அதில் கஜகேசரி யோகம், குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் வர்றதுனால இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அதை தவிர ரியல் எஸ்டேட்டில் டைல்ஸ் எல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர அந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் அதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம், திடீர் மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
கலைத்துறையில் இருக்கிறவங்க, அதை தவிர பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பால் துறையில் இருக்கிறவங்க, பால் பதனிடும் துறையில் இருக்கிறவங்க, ஆடை நெய் நெய்யக்கூடிய இது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மூணு மணியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம காலத்தில் பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைகிறார். புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியே எட்டாம் இடத்துல மறையும் பொழுது தவறான மு முடிவுகள் வரும் அப்படின்றதுனால சொல்கிறோம். சந்திராஷ்டம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்ன்றதை கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி காலை zero zero thirty five minutes, அதாவது எர்லி மார்னிங் பன்னெண்டு முப்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லக்கூடிய டைம் வரலும் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி. இதனால் வந்து என்ன அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதும் சூரியனும் சந்திரனும் ஒருவரைக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகை பௌர்ணமி யோகமும் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால். ஏன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி மாலையே வந்து பௌர்ணமி வந்துடுறது பெரிய ஏற்றம் கிடைக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்கள் உடல்நிலையில் சீரான உடல்நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். முயற்சிகள் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இருக்கும். அருகில் இருக்கக்கூடிய மாங்காடு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆடி மாதம் பிறந்துடுறது. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.